திருச்சிற்றம்பலம். பொய்யே செய்து புறம் புறமே திரிவேன் தன்னை போகாமே மெய்யே வந்து இங்கு எனை ஆண்ட மெய்யா மெய்யர் மெய்ப்பொருளே மெய்யர் மெய்ப்பொருளே பையாடரவும் அரை கசைத்த பரமா பழையனூர் மேய ஐயா பழையனூர் மேய ஐயா ஆலங்காட உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே.
தேவாரம் ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மனத்தோடு பொருந்தாத செயல்களையே செய்து அதனால் உனக்கு மிகவும் சேய்மையிலே திரிவேனாகிய என்னை அங்கனம் அகன்று ஒழியாதவாறு தடுத்து இவ்வுலகில் நேரே வந்து என்னை ஆட்கொண்ட மெய்மை உடையவனே, மெய்மை உடையவருக்கு மெய்ப்பொருளாய் உள்ளவனே, படம் எடுத்து ஆடுகின்ற பாம்பை அறையில் கட்டிய கடவுளே, பழையனூரை விரும்புகின்ற தலைவனே, திருவாலங்காட்டில் எழுந்தருளியிருப்பவனே, அடியேன் என்றும் உன் அடியார்க்கு அடியேனாகியே வாழ்வேனப்பனே. திருச்சிற்றம்பலம்.